என்னங்க இது? கமலுக்கு அடுத்து சிவகார்த்திகேயனுக்கு கிடைச்ச மரியாதை. நம்ம தமிழக முதல்வர் கூட செய்யாததை கேரள முதல்வர் பண்ணிட்டாரே. சிவகார்த்திகேயன் அமரன் படத்துல கேரளத்து பெண்ண காதலிச்சு ஒய் மம்மூட்டின்னு பேசி மலையாளிகளை கொள்ளை கொண்டது நமக்கெல்லாம் தெரியும். இப்போ கேரளாவுல கண்ணூர் மாவட்டத்துல இருக்கிற பினராயி கிராமத்துல நடந்த ஒரு கல்லூரி விழாவுக்கு சிவா போயிருந்தார். அங்க என்ன நடந்துச்சுன்னா, கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர் வீட்டுக்கே சிவாவை அழைச்சு விருந்து வச்சிருக்கிறாரு. இப்போ தெரியுமா நண்பர்களே, இதுவரை கேரள முதல்வர் பினராயி விஜயன் விருந்து வைத்து உபசரித்த தமிழ் நடிகர்கள் வெறும் 2 பேர் மட்டும்தான். முதல் நபர் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன், அடுத்து இப்போ சிவகார்த்திகேயன். விழாவுக்கு முன்னாடி சிவாவுக்கு அவரோட சொந்த வீட்டுல தடபுடலான விருந்து வச்சு நேரடியா விழாவுக்கு அழைச்சிட்டு போனாராம். மலையாள நடிகர் ஆசிப் அலியும் அந்த விழாவுல கலந்துகிட்டார். நம்ம ஊர் சிவா இப்படி கேரளாவுல VIP treatment வாங்குறாருன்னா நம்ம தமிழ் திரையுலகத்துக்கே பெருமைதான். தமிழக முதல்வர் கூட இன்னும் சிவகார்த்திகேயனுக்கு இப்படி ஒரு மரியாதை கொடுக்கலைன்னு ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. திரை எல்லைகளை தாண்டி மாநில எல்லைகளையும் தாண்டி சிவா எவ்வளவு உயரம் போயிருக்கார் பாருங்க. உங்களுக்கு என்ன தோணுது? கமெண்ட்ல சொல்லுங்க.